துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பிறப்பு பலன் எப்படி இருந்தால் இவங்க நல்லா இருக்கலாம், எதை பண்ணக்கூடாது. ஏன்னா பிறப்பு பலன்னா நம்ம வந்து அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க உங்கள் கேரக்டர் இது இதெல்லாம் அடுத்து. உங்கள் ராசியில் சனி உச்சமாக இருந்துட்டாருன்னா உங்கள் உழைப்பை யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்க. Because you will be keep on hopping jobs. In fact ஒன்று சொல்ல போனால் தர்மர், மகாபாரதத்தில் வரக்கூடிய பஞ்சபாண்டவர்களின் மூத்தவர் தர்மர் உங்களுக்கு இணையானவராக இருக்கக்கூடிய வகையில் படிப்பை காட்டிலும் உடல் உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் பெருசாக லாபம் கிடையாது. சில பேருக்குடைய ஜாதகத்தில் வந்து ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். பன்னெண்டு ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பிறப்பு பலன் எப்படி இருந்தால் இவங்க நல்லா இருக்கலாம், எதை பண்ணக்கூடாது. ஏன்னா பிறப்பு பலன்னா நம்ம வந்து அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க உங்கள் கேரக்டர் இது இதெல்லாம் அடுத்தது, அதுவும் தெரியணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நிறைய பேர் ஜோசியம் கேட்க வந்தாங்கன்னா என்னோட பாஸ்ட் லைஃப்பை சொல்லுங்கள். உன் பாஸ்ட் லைஃப்பை சொல்கிறதுக்கு நாங்கள் உக்காந்துருக்கோம், எதிர்காலத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோயா. முதல்ல ஜோசியர்கிட்ட எப்படி கேட்கணுன்ட்டு இருக்குது. அதில் வந்து இந்த துலாம் ராசிக்கிறவங்க கொஞ்சம் புத்திசாலி. ஏன் அப்படின்னா எனக்கு பாஸ்ட் லைஃப் ஒன்று ரெண்டு சொல்லுங்கள், எதிர்காலத்தை பற்றி நிறையா சொல்லுங்கன்னு கேட்பாங்க. ஜோசியர்கிட்ட கேட்குற விதமே தனியாக இருக்கணும். ஜோசியர்கிட்ட போயிட்டு நான் வந்து பன்னெண்டாவது வயசில் எப்படி இருந்தாலும் கேட்கக்கூடாது. அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி இருப்பேன், அடுத்த பத்து வருஷம் எப்படி இருப்பேன். நான் என்கிட்ட பத்து வருஷம்லாம் சொல்ல மாட்டேன், மேக்ஸிமம் நாலு வருஷம்தான். ஏன் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி மாறும்போது உங்களுக்கு மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கும். அதனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அதுவும் கூட இந்த துலாம் ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, ஒரு பேலன்ஸ்டு மைண்டாக இருப்பாங்க. எதையுமே இமோஷ்னலாக அணுக மாட்டாங்க. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக இது கரெக்டாக அது கரெக்டாக இது எப்படி பேலன்ஸ் பண்ணணும், லைஃப்பை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தெரிந்த நபர்கள் யாருன்னு கேட்டால் துலாம் ராசி நண்பர்கள். அதில் இமோஷ்னல் இடியட்ஸ் இருப்பாங்க சில பேர், அது ரொம்ப ரேர், ரொம்ப rarest of the rare piece யாருன்னு கேட்டால் இந்த துலாம் ராசியில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உழைப்புக்கு அஞ்ச மாட்டார்கள். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியில தான் உச்சமடைகிறார். ஐந்தா நாலு ஐந்துக்குடையவன் சனி உங்கள் ராசியில உச்சமடைகிறார். உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உழைப்பு அதிக அதிகரிக்கக்கூடிய, உழைப்பு மிகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆனால் உங்க ராசியில சனி உச்சமா இருந்துட்டாருன்னா உங்க உழைப்பை யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்க. Because you will be keep on hopping jobs. ஒவ்வொரு மாசத்துக்கு இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் வேலை மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா நிரந்தர வேலையே இருக்காது. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வேலை மாற்றம் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். ஆனால் இவங்களுக்கும் இவங்க வாழ்க்கை துணைக்கும் இந்த விஷயத்துல தான் லடாய் வந்துட்டே இருக்கும். அடித்தடி சண்டை வருதுன்னு காரணம்னு பார்த்தேன்னா உங்கள் உங்கள் ம மனைவியோ உங்கள் கணவரோ நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேலை சம்பந்தமான விஷயங்களில் தான் குத்தம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இவங்க விட்டு கொடுத்து போனால், இவங்க பேலன்ஸ்டாக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இவங்க வந்து துலா ராசியாக இருந்துட்டு சிம்ம லக்னமாவோ கடக லக்னமாவோ இல்லை ரிஷப லக்னமாவோ இருந்துட்டா இவங்க வாய் தான் இவங்களுக்கு எதிரி, சத்ரு. இவங்க பேசியே கொல்வாங்க. அதனால் இந்த ரிஷப லக்னமாகவோ கடக லக்னமாகவோ சிம்ம லக்னமாகவோ இருக்கிறவங்க துலா ராசியில் பிறந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சப்தமஸ்தானாதிபதியான செவ்வாய் தசமஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சார்னா நிரந்தர வேலை இருக்காது. யாரு கூட வேலைக்கு யார்கிட்ட வேலைக்கு போனாலும் போன அடுத்த நாளே அவன் என்னை அப்படி சொல்கிறான், என்னை இப்படி சொல்கிறான்னு உங்களை இரிட்டேட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அடுத்தவனை குத்தம் சொல்லிட்டு வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வ வயதுக்கு மீறினதுக்கு அப்புறம் தான் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே, ஏன் ஐம்பது சில பேர்த்துக்கு அறுபது வயசுக்கு மேலே கூட இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க நிரந்தர வேலையில் அமருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எண்பது வயசு இருந்தாலும் தொண்ணூறு வயசு இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடைசி காலம் வரைக்கும் உழைத்து சாப்பிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், அஷ்டமாதிபதி சுக்கிரன் மீன ராசியில் உச்சமடைந்தார்னா உங்களுக்கு இந்த வெனரல் டிசீஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பிரைவேட் பார்ட்ஸில் மறைவு ஸ்தானங்களில் இந்த வியாதிகள் வரத்துக்கு, எய்ட்ஸ் போன்ற வியாதிகள் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உடனே கேட்கலாம், சார் நான் கெட்டவனா சார், கேரக்டர் இல்லாதவனான்னு. அப்படி கிடையாது. உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி சனி நேர்மையாக இருந்தால் தான், உங்களுக்கு கேரக்டர் இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன், இந்த நீடில் போடும்போதோ இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆன பொருளை உங்ககிட்ட உங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகின பொருளை உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதன் மூலமாகவும், எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க கணவருக்கு வந்து எய்ட்ஸ் வந்துடுச்சுன்னு இறந்துட்டார். பாவம், கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது. அவர் அப்பேற்பட்ட இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கெட்ட பழக்கமே இருக்காது. அதாவது நேர்மையாக இருக்கும், எல்லாமே பேலன்ஸாக பார்க்கணும். அதனால தான் தராசை கொடுத்துருக்காங்க. இவர்களுக்கு உகந்த தொழில் என்ன அப்படின்னு கேட்டால் வழக்கறிஞர். அது மத்தியஸ்தம் பண்ணுறதுல இவங்களை மாதிரி ஒரு நேர்மையாளர் யாரும் கிடையாது. நீ இந்த தப்பு பண்ணியிருக்கியா, இந்த ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரெண்டு குரங்குங்க வந்து ரெண்டு க பூனைங்க வந்து சண்டை போட்டது, ஒரு தோசை கிடச்சது சண்டை போட்டது. அதை கொண்டு போயிட்டு ஒரு குரங்கு கிட்ட கொடுத்தாங்க. குரங்குகிட்ட மத்தியஸ்தம் பண்ணணுன்னு. அந்த குரங்கு தராசில் வச்சு இந்த பக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, இந்த பக்கம் ஜாஸ்தியாக இருக்குன்னு அந்த தோசையை ஃபுல்லாக இந்த குரங்கை சாப்பிட்டு எடுத்தா. ரெண்டு பூனைக்கு எதுவும் கிடைக்கலையாம். ஆனால் உங்ககிட்ட கொடுத்தா கரெக்டாக அளவெடுத்து நீ நியாயவான். இன்ஃபேக்ட் ஒன்று சொல்ல போனால் தர்மர், மகாபாரதத்தில் வரக்கூடிய பஞ்சபாண்டவர்களின் மூத்தவர் தர்மர் உங்களுக்கு இணையானவராக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சில விஷயங்களில் நீங்கள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நீங்கள் நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகளை சொல்ல போக தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க பதவியை காட்டிலும் ப்ரைவேட்டில் நீங்கள் வேலைக்கு போகிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வழக்கறிஞராக அமருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போயிட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போனீங்கன்னா நீங்கள் நேர்மை நியாயம்னு பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பண்ண முடியாது. அதுவும் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அரசியல் அரசியல்வாதிகளை எதிரிகளாக சித்தரிக்கிறதுக்கு உங்களால் முடியும். அவர்கள் உங்களை எதிரியாக பாவித்து தேவையில்லாத வில்லங்கத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. இந்த ராசியில் துலாம் ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், குழந்தைகள் முதல் படிக்கிற இருபத்தோரு வயசு வரைக்கும் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள், ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி உச்சமாக இருந்தாருன்னா படிப்பு சூப்பராக இருக்கும். ஆனால் அதே சமயம் அடிமை தொழில் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேஷ ராசியில் சனி நீச்சமாக இருந்து குரு பார்க்க குருவால் பார்க்கப்பட்டாலோ அல்லது சுக்கிரனால் பார்க்கப்பட்டாலோ சு சனி நீச்ச பங்கத்தை அடைகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு படிப்பை காட்டிலும் உடல் உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் பெருசாக லாபம் கிடையாது. சில பேருக்குடைய ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் லாபமாக இருந்ததுன்னா நல்லது நடக்கும். ஆனால் பொதுவாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால், ஏன்னா நீங்கள் நேர்மை நியாயம் பேசுனீங்கன்னா ஒரு ஒரு கேஸ் வருது, ஒரு கேஸ் நடக்குது, பிரச்சனை நடக்குது, உங்கள் தம்பி கேட்குறான், இல்லை அண்ணன் கேட்குறான், டேய் எனக்கு பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுக்க, இல்லை இதில் வந்து நேர்மை உங்ககிட்ட இல்லை இவங்ககிட்ட தான் இருக்குது, அதனால் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு எந்த தம்பி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான்? அடிதான் விழும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருப்பது நல்ல விஷயமாக இருந்தாலும் சில இடத்துல விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க சுய தொழில் செய்வதை காட்டிலும் அடுத்தவர்களுக்கு உழைப்பை தருவது நல்ல பலனை ஏற்படுத்தும், சம்பாதிக்கலாம். அதே சமயம் இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். கூடவே யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டேன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா காளி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குலதெய்வ வழிபாட்டோடு சேர்ந்த உக்ர முருகன், அதாவது திருச்செந்தூர் முருகனையும் கோபமாக இருக்கக்கூடிய பழனி முருகனையும் வழிபடுவது சிறப்பு. இதை தவிர நீங்கள் வந்து திருத்தணி முருகனை வழிபட்டீங்க, இல்லை பழமுதிர்ச்சோலையில் முருகனை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காது. உங்களுக்கு கோபமான தெய்வமாக இருக்கணும், உக்ர தெய்வமாக இருக்கணும், கையில் ஆயுதம் ஏந்தி இருக்கணும், காளி அந்த மாதிரி இருக்கணும், கருப்பாக இருக்கணும், அந்த மாதிரி அதாவது உக்கிரமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து உடம்புல ரத்தம் ரத்த வாடை இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுறதோ இல்லை ஆஞ்சநேயரை வழிபடுவதோ உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த தெய்வத்தை வழிபட்டு முன்னேற்றம் அடையுங்கள். இப்போ நம்ம வந்து உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த ரெண்டு வருஷம், நான் ரெண்டு வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் இரண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க.
எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது, கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.